வணக்கம் நண்பர்களே, நான் டிரைவர் ரமேஷ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு செம மழைங்க. ஞாயிற்றுக்கிழமை 2 ஜூனுங்க. சாயங்காலம் டைம் பார்த்தீங்கன்னா 5:40ங்க. கோயம்புத்தூர்லேருந்து அவினாசி பைபாஸுங்க, கோவை டு சேலம் பைபாஸுங்க. செம மழைங்க. இப்போ இருக்கிற இடம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அவினாசி கட்டிங்க. அவினாசி திருப்பூர் ரோடு எல்லா பக்கம் பிரியிற இடங்க, பல்லடம் பிரியிற இடம். இந்த இடத்துல தான் வந்து மழை செம மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க. பாருங்க, மழை விட காற்று நல்லா காற்றுங்க. காற்று அடிச்சதுனால வண்டி ஓட்ட முடியாது. எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஓட்டிடலாம். அங்கே பாருங்க, ஒரு அண்ணா வேற ஸ்லோ பண்ணி நம்ம வண்டிக்கிட்டேயே வர்றாரு. ஓ, என்னன்னா பிரேக் அடித்தா நிற்காதுங்க. ட்ரம்மில் பூரா தண்ணி ஏறிக்கும். மழை பெஞ்சுன்னா வேகம் போய் கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. ரோட்டில் தண்ணி நிறைய நின்றுதுன்னா வண்டி அப்படியே ஸ்கிப் பண்ணி விட்டுரும். காரு தான் வண்டி தான் ஒன்றும் பண்ணாது அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். அப்படியே தூக்கி விட்டுரும், வண்டி திருப்பி விட்டுரும். கண்ட்ரோல் கிடைக்காதுங்க. மெதுவாக போய்க்கங்க.
கர்ம கர்ம, நேரம் பார்த்தாலும் நொச நொசன்னு பேஞ்ச மணிமா இருக்கே அந்த மானம் கெட்ட மழை.
ஒரு வாரமாக மழை இல்லாமல் இருந்ததுங்க. இப்போ மறுபடியும் நல்லா மழை பெய்யுது. மழை பெஞ்சா தான் வெயிலெல்லாம் ரொம்ப தாங்க முடியாமல் போயிடுச்சுங்க. மறுபடியும் மழை பெய்யறங்க தான் கொஞ்சம் கிளைமேட் எல்லாம் கூலிங்காக இருக்குது. பாருங்கள், மழை பெய்யறப்போ ரைட் ஒட்டி போகாதீங்க, கட்டை ஒட்டி போகாதீங்க. ஏன் கட்டையொட்டி போக வேண்டாம்னு சொல்லி சொன்னோன்னா, எதுக்கு வர்ற வண்டி கட்டையொட்டி வந்துச்சுன்னா அங்கே தண்ணீர் வந்து ரோட்டில் நிற்குங்க. அந்த தண்ணி நம்ம வந்தாங்கன்னா அந்த டயரில் பட்டு நம்ம இந்த சைடு வந்து விழுகும், நம்ம கண்ணாடியிலேயே வந்து விழுகும், ரோடு தெரியாமல் போயிடும். அதுக்காகத்தான் சொல்கிறேங்க.
ஒரு பேயிற மழை ராத்திரி நேரத்துல மனுஷ மக்கள் தூங்குனதுக்கு பின்னால பெஞ்சாவில சந்தோஷமா இருக்கும்.
காமெடிக்கு வேணால் சொல்லிக்கலாம், மழைக்கு நேரங்காலம் இருக்குதுங்களா? பாருங்க, வண்டிகள்லாம் ஓரம் கட்டிட்டாங்க. நிறைய பேர்னால ஓட்ட முடியல மழையில். எதுக்கு விபத்துகளை தவிர்ப்போம்னு சொல்லி போட்டு எல்லாம் நிறைய பேர் நிறுத்திட்டாங்க டீசெண்டாக. அவங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்த்துக்கள்.
என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் வேலைக்கு போறோம், அன்னைக்குன்னு தான் தொறு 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 தொறுன்னு கழுத மோத்திரம் பெஞ்ச மாதிரி ஒரு நாய் நடக்க முடியும்.
பார்க்குறவங்களுக்கு போர் அடிச்சிருந்தா ரெண்டு வடிவேல் காமெடி இடையில மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மழை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மழையிலேயே ஒரு அண்ணன் பைக் ஓட்டிட்டு வர்றாரு, அவருக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. எங்கேயோ பஸ்காரங்களெல்லாம் காணோன்னு பார்த்தேன், இதான் வந்துட்டாங்க. ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் வந்துட்டே இருக்கிறாங்க பாருங்க.
போயிட்டாங்க. மழை பெஞ்சாலும் அவங்களுக்கு டைமிங் தானுங்க. இந்தா இன்னொரு அண்ணனும் மழையில வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறாருங்க. ஐயோ, தண்ணியில விட்டு அங்கே பாருங்க, பயங்கரமாக வர்றாரு. அதுக்குள்ள என்னமோ டிராஃபிக் ஆகி போச்சு. வாங்க பார்க்கலாம் என்ன டிராஃபிக்னு. நம்ம வண்டி முன்னாடி அப்படியே லெஃப்டாக நிற்கிறாங்க, நம்மளும் லெஃப்டில் வந்துக்கலாம். சர்வீஸ் ரோட்டில் திருப்பி விடுறாங்க, என்னாச்சுன்னு தெரில. அவ்வளோதான், இங்கே லைன் பண்ணிக்க வேண்டியதானுங்க. பாருங்க, இதுதான் பிடிக்காது. நம்ம டிராஃபிக் ஆகுதுன்னு இங்கே ரைட்டில் போக முடியாது, லெஃப்டில் அணைச்சி நிப்பாட்டிக்கிறோம். அந்த பஸ் போயிடுச்சுங்களா? ஒருத்தர் போனால் பின்னாடி லைனாக வருவாங்க. தான் கார் வந்துருச்சுங்களா? இப்போ என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. அப்படியே இன்ச்சு இன்ச்சா வண்டி நகருது, மூவ் பண்ணி போகிறோம். ரைட்லேயும் போய் நிறுத்திட்டாங்களா? அவ்வளோதான். பாருங்க, பஸ் வேறு நின்றுட்டு இருக்குது. போ போ, போகவே முடியாது. எல்லாம் வெயிட் பண்ணுங்க. நானும் பஸ்காரை விடலாம், கார்காரரையும் விடலாம். நான் விட மாட்டேன். ஏன்னா நான் லைனில் வந்துட்டு இருக்கிறேன். அங்கேயே லைன் பண்ணிட்டேன். டிராஃபிக் ஆகுதுன்னு தெரிஞ்சு ரைட்டில் போக முடியாது, லெஃப்டில் திருப்பி விட்ருக்குறாங்கன்னு நான் லெஃப்ட் இங்கேயே லைன் பண்ணிட்டேன். எனக்கு பின்னாடி லெஃப்ட்லேயே லைன் பண்ணி நிற்கிறாங்க, எனக்கு பின்னாடி நிற்கிறாங்க. இவர் மட்டும் ரைட்டில் வருவாராம். அதனால் இவரை விட வேண்டாம், மெதுவாக வரட்டும். வாங்க போகலாம்.
ஐயோ,
பாருங்க, தண்ணி எவ்வளோ போகுதுன்னா அது எவ்வளோ தூரம் மழை பெஞ்சிருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க நீங்களே. செம தண்ணி. பாருங்க, சர்வீஸ் ரோட்டில் தண்ணி போகிறங்காட்டி சென்டர் பண்ணியாச்சு. சென்டராக போயிட்டுருக்குறோம். கண்ணாடியில் மிஸ்ட் ஏறிடுச்சுங்க, கண்ணாடி தொடச்சிக்குவோம். வண்டிகள்லாம் நின்றுச்சு, நிறுத்தியே தொடச்சிக்குவோம், ஒன்றும் தப்பில்லை. இங்கே பாருங்க, மழை தண்ணி டயர்லெல்லாம் அடிக்குது. ஸ்லோவாக போய்க்கிறது பெஸ்ட்டு. இடியெல்லாம் இடிக்குதுங்க. இங்க பாருங்க, நம்ம வண்டி டயரில் எவ்வளோ தண்ணி தெறிக்குதுன்னு பார்ப்போம். பார்த்தீங்களா, செமையாக தெறிக்குது.